அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் தாயின் கருவறையில் ஒரு மலக்கை நியமிக்கிறான். அந்த மலக்கு இந்த தாய் தன் வயிற்றில் கருவை சுமக்க ஆரம்பித்ததும், ரப்பே, இது ஒரு துளி விந்து, இறைவா இது கருக்கட்டி, இறைவா இது சதை துண்டு என்று அவர் கூறிக்கொண்டே இருப்பார். அதன் படைப்பை முழுமையாக்கிட அல்லாஹ் விரும்பும்போது, இறைவா இந்த சதை துண்டை ஆணாக ஆக்கணுமா அல்லது பெண்ணாக ஆக்கணுமா, நற்காரியம் செய்யக்கூடியதாக ஆக்கணுமா, துர்பாக்கியம் உடையதாக ஆக்கணுமா என்று அல்லாஹ்விடத்தில் அந்த மலக்கு கேட்பார். அப்போ ரப்பு அதை எப்படி ஆக்கணும், அது எந்த நிலையில் ஆக்கணுங்கிறதெல்லாம் அங்கேயே அதனுடைய தலையில் எழுதப்பட்டு விடும். அவ்வாறு எல்லாமே அல்லாஹுவால் நிர்ணயிக்கப்பட்டு அது தன் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே எழுதப்பட்டு விடும். அப்படி எழுதப்பட்டதை மனிதர்களாகிய நம்மளால் மாற்றி அமைக்கவே இயலாது. எழுதி முடித்ததை அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாராலும் மாற்ற முடியாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் இஹ்லாஸோடு இருந்தால் அதனால் ரப்பு இந்த விதியை கூட மாற்றி நீங்கள் கெட்டவர்கள் என்று எழுதப்பட்டிருக்குமானால் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களின் மூலம் உங்களின் மீது ரப்பு அன்பு கொண்டு அந்த விதியை மாற்றி உங்களுக்கு தேவையான ஆயுள் காலங்களையோ ஆரோக்கியத்தையோ ரப்பு வழங்கக்கூடும் அப்படிங்கிறதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை, ஒவ்வொருவரும் எதை அடைவதற்காக படைக்கப்பட்டார்களோ, எதை அடைவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டார்களோ அதற்காக செயல்படுகிறார்கள். நம்முடைய விதியில் என்ன எழுதப்பட்டிருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம அல்லாஹ்விடத்தில் நலவை கேட்கணும். ரப்பு என்ன எழுதியிருக்கிறானோ அதை நல்லதாக ஆக்கு அப்படின்னு அல்லாட்ட கேட்கணும். அவன் என்ன கட்டளைகளையெல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறானோ அதை முடிந்தவரை நாம் செய்ய வேண்டும். எதையெல்லாம் செய்யாதீர்கள் என்று நமக்கு சொல்லியிருக்கிறானோ அதையும் முடிந்தவரை நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். தீமையான காரியம் நமக்கு இன்பகரமானதாக இருந்தால் அதை நாம் செய்துவிடக்கூடாது, அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். நன்மையான காரியம் நமக்கு துன்பம் தரக்கூடியதாக இருந்தால் ஆனாலும் என் ரப்பு இதை செய் என்று சொல்லியிருக்கிறான், நான் செய்தே தீர்வேன் என்று நாம் செய்துவிட வேண்டும்.
இணை வைப்போரின் குழந்தைகள் இறந்துவிட்டால்?
அவர்களின் முடிவு என்ன என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்களில் சிலர்கள் கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள் அளித்த பதில், அந்த குழந்தைகள் உயிருடன் வாழ்ந்தால் எவ்வாறு செயல்பட்டிருப்பார்கள்? அல்லாஹுவின் கட்டளைகளை ஏற்று நடந்திருப்பார்களா, அல்லது அல்லாஹுவை மறுத்து பல கடவுள் கொள்கையோடு அவர்கள் வாழ்ந்திருப்பார்களா என்பது அல்லாஹ்வுக்கே தெரியும். அந்த அடிப்படையில்தான் ரப்பு அவர்களுக்கு தண்டனை வழங்குவான் என்று பதில் சொன்னார்கள். எல்லா குழந்தைகளும், முஸ்லீமுக்கு முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு பிறக்கிற எல்லா குழந்தைகளும் இயற்கையின் மார்க்கத்தில் தான் பிறக்கின்றன. அதாவது தீனுல் இஸ்லாமிய அடிப்படையில் தான் பிறக்கின்றன. அவர்களின் பெற்றோர்கள்தாம் அந்த குழந்தைகளை இயற்கை மார்க்கத்தை விட்டு திருப்பி யூதராகவோ கிறிஸ்தவர்களாகவோ மாற்றி விடுகிறார்கள்.